Hi friends, welcome to Tamil Trendy Arts. இன்றைக்கி நம்ம சூப்பரான chicken tikka recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். டிக்கா செய்கிறதுக்கு வந்து மேக்னேஷன் தான் ரொம்ப முக்கியம். இப்போ மேக்னேஷன் பண்ணிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூன், சோம்புத்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அடுத்து சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின மசாலா தான் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டிலே அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அந்த மசாலாவே போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், தயிர் கொஞ்சமாக, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் காரம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா மேக்னேட் பண்ணிடலாம். இதை மேக்னேட் பண்ணி 1/2 அன் ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க, எதுவுமே பண்ண வேணாம். நல்லா கையாலே நல்லா மசாஜ் பண்ணி விட்ருங்க. அந்த மசாலாலாம் எல்லா சிக்கன்லேயும் நல்லா கோட் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மசாலா நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை ஒரு ஸ்டிக்கில் குத்தி க்ரில் பண்ணணும். என்கிட்ட சாப்ஸ்டிக் இல்லாதனால நான் தென்னை ஓலை குச்சி எடுத்து அதில் சொருகிக்கிறேன். உங்கள்கிட்ட சாப்ஸ்டிக் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சிக்கனையும் இது மாதிரி சொருகி வச்சிடலாம். இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம இதை டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். என்கிட்ட க்ரில் பண்ணல, அதனால் நான் தோசைக்கல் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகணும். இப்போ நல்லா சூடாகிடுச்சு. எனக்கு சிக்கனை இது மேலே வச்சிடலாம். சிக்கன் வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி போட்டு ஒரு சைட் குக் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சைட் கொஞ்சம் திருப்பி விட்டு திருப்பி விட்டு
வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். நீங்கள் ஸ்டிக் யூஸ் பண்ணி இருக்கனால உங்களுக்கு திருப்பி விடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இப்போ ஒன் சைடு நல்லா குக் ஆகிடுச்சு, நெக்ஸ்ட் சைடு திருப்பி விட்ருக்கேன்.
இந்த மாதிரி நல்லா 4 சைடும் திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துருக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டால் கருகிரும். இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்மளோட சிக்கன் டிக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். பாய்.